liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளை பல செய்திகளை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். குறிப்பாக அண்மையில் நம்ம மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரசினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர், அவரை வந்து கைது செய்கிற பொழுது அங்கே ED அதிகாரிகள் மேலே திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் கடும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இங்கேயும் நம்ம senthilbalaji விவகாரத்தில் ED அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக, அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டதாக சொல்லி அவர்கள் மீதும் அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து ED அப்படின்ற விஷயத்தில் வந்து ED அதிகாரிகள் எதிர்கட்சிகள் மேலே, எதிர்கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் மேலே ரைடு வராங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது அவர்களை ரைடு செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இதில் என்ன விஷயம்னா, உங்கள்கிட்ட பிரச்சனை இல்லை, மடியில் கனம் இல்லைன்னா ஏன் பயம் இருக்கணும் அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது இல்லையா? இப்போ அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளை இப்போ இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. குறிப்பாக அண்மையில் சில செய்திகளை நம்ம பார்க்குறோம். அதிகார வர்க்கத்திலிருந்தே இந்த சிபிஐ, ஐடி, ED போன்ற அமைப்புகள்கிட்ட ராமர் கோயில் திறப்பு வரைக்கும் இன்னும் எதிர்கட்சிகள் மேலே தனி கவனம் வைத்திருங்க அப்படின்னு சொல்லி அதிகாரத்திலிருந்து நிறைய அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டதாகவும் செய்திகளை பார்க்கிறோம். நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இப்ப மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேக்குறாங்கன்னு நீங்க ஒரு செய்தியை சொன்னீங்க. அதிகாரத்துல இருப்பவர்களுக்கு மடியில் கனம் இருக்கிறதாகவே வைத்துக் கொள்வோம். அரசியல் ரீதியாக அந்த கருத்து ஏற்புடையதாகவே இருக்கிறது என்று நாம் பார்த்தாலுமே கூட, நீங்க காட்டெருமை செத்து போனதுக்கெல்லாம் கேஸ் ஃபைல் பண்றாங்களா இல்லையா? ED எரும மாட்டுக்கும் EDக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க. விவசாய நிலத்தில் காட்டெருமை மேய்ந்தது, அங்க சுத்தி மின்சார வேலிகள் அமைக்கப்பட்டது, அந்த மின்சார வேலிகளில் அடிபட்டு காட்டெருமை செத்து போயிடுச்சு. இது ஒரு கேஸ். இதுக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கும் இதுக்கும் நிதித்துறைக்கும் இதுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஒரு தொடர்பு நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு என்ன வேலை? எருமை செத்து போனா அதுக்கு வழக்கு பதிவு பண்ற வேலை உங்க வேலையா? இல்ல இல்ல. ஆனா நீங்க ஒரு வழக்கை பதிவு பண்ணிருக்கிறீங்க. எப்படி வழக்கை பதிவு பண்ணீங்க? இப்போ ஒரு பின் வாங்கி ஓடுனீங்கல்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இப்போ ஒரு வழக்கு
அண்ணாமலை சம்பந்தம் இருக்குன்னு சொன்னாரு. அண்ணாமலை சம்பந்தம் இருக்குன்னு சொன்னார். காட்டெருமையை இறந்ததுக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கும் சம்பந்தம் இருக்கு.
இல்ல, அண்ணாமலைக்கும் காட்டெருமைக்கும் சம்பந்தம் இருக்கு. நம்ம அண்ணாமலையோட தொடர்பு படுத்தல. ஏன்னா அவருக்கு பேரே ஆட்டுக்குட்டி தான். அதனால அவருக்கும் எருமைக்கும் தொடர்பு இருக்கு. எல்லாமே ஒரே உயிரினங்கள் தானே, வேற வேற இல்ல. அதனால அவருக்கு தொடர்பு இருக்கு. நம்ம அவரை கேட்கல. அவர் வந்து சொல்லுவாரு, அவருக்கு வந்து தேவைப்பட்டா தொடர்பு இருக்குன்னுவாரு, தேவைப்பட்டா தொடர்பே இல்லைன்னுவாரு. குணசேகரன் அவரு கட்சியில இருக்கிற ஒரு மாவட்ட நிர்வாகி தானே, அவரு தானே நிலத்தை கேட்டு மிரட்டினாரு, அதுக்கு பதில் சொல்லுவாரு அண்ணாமலை. இதுக்கு மட்டும் உடனடியாக வாயை முன்னால் வைத்துக் கொண்டு வந்துடுறாரு. அப்ப வந்து குணசேகரன் என்கிற பாரதிய ஜனதா கட்சி நபர் மீது நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா சார்? முதல்ல குறைந்தபட்சம் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தீங்களா? உங்க கட்சியில இருக்கிறவன் பூரா குண்டர்களையும் ரவுடிகளையும் வந்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து மத்தவங்களுக்கு ஊர் நியாயம் பேசக்கூடாது. ஒரு விவசாயிய அச்சுறுத்தி நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு ஒரு முயற்சி செஞ்சிருக்கிறான் ஒரு அயோக்கிய பையன். அவனை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்ல, தெம்பு இல்ல. நீங்க உடனே வந்து எரும மாட்டுக்கும் ஈடிக்கும் தொடர்பு இருக்குன்னு பேசுறீங்க. என்ன வியாக்கியானம் பேசுறீங்க? நான் இப்ப செய்திக்கு வந்துடுறேன். அண்ணாமலை குறித்து இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிலத்தை மிரட்டி கேட்கிறார் குணசேகரன் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்காரர். அவருக்கு அந்த 2 விவசாயிகள் தரவில்லை என்று சொன்னதற்கு பிறகு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் மிரட்டுறாங்க, சம்மன் அனுப்புறாங்க. வழக்கறிஞர் போய் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி கேட்டா வழக்கறிஞர் ஆஜராகிறதுக்கு அனுமதி இல்லை, ஸ்டாலினே வந்தாலும் நாங்க சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் என்று ஆணவ போக்கோடு அடாவடி போக்கோடு ஒரு முதலமைச்சரையே குறிப்பிட்டு பேச முடிகிற அளவிற்கு வானளாவிய அதிகாரத்தை வைத்திருக்கிறார்களே. இப்ப இது எந்த கணத்துல வந்த பயம்? அவங்களுக்கு என்ன கணம் இருந்தது? அவங்க வங்கி கணக்குல வெறும் 450 ரூபாய் இருந்தது. அந்த 450 ரூபாயும் முதியோர் உதவி தொகை, தமிழ்நாடு அரசு தருகிற தொகை, அந்த தொகை தான் அவங்க வங்கி கணக்குல இருந்தது. வங்கியினுடைய அதிகாரிகள் சொல்றாங்க. நிர்மலா சீதாராமன் பதவி விலகணும்னு சொல்லி IRS அதிகாரி குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுறாரு. அவருக்கு என்ன மடியில கனம் இருந்து வழியில பயத்தோட அந்த கடிதத்தை எழுதினாரு. எனவே இப்ப இந்த பழிவாங்குகிற நடவடிக்கை என்பது அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, சின்ன சின்ன கேஸுக்கு கூட உங்கள்ட்ட வந்து இப்ப தேர்தல் நிதி கேட்பாங்க. அடுத்து இப்ப தேர்தல் வந்துருச்சுல்ல, பாரதிய ஜனதா கட்சி ரசீது கொடுத்து தேர்தல் நிதி கேட்பாங்க. நீங்க தேர்தல் நிதி தரலன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ED உங்களை சம்மன் அனுப்பிச்சிருவாங்க. எப்படி நீ தேர்தல் நிதி தரலன்னு சொல்லலாம்? உன்ட்ட ஆன்டி மணி லாண்டரிங் இருக்கு, அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை இருக்கு, அதனால நான் உனக்கு சம்மன் அனுப்புறேன்னு சொல்லி சம்மன் அனுப்ப முடியும். இப்ப அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ED. இப்ப தொடர்ந்து நீங்க ரொம்ப முக்கியமான செய்தி ஒண்ணு சொன்னீங்க, கண்டிப்பாக பேசியாக வேண்டிய செய்தி. அந்த செய்தி என்ன சொன்னீங்கன்னா, ராமர் கோயில் திறப்பு வரைக்கும் இந்த தலைவர்களை ஒரு நெருக்கடியான நிலையில வச்சிருக்கணும். நான் வந்து ராமர் கோயில் என்று அதை சுருக்கி பார்க்கல. ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனா அப்படி ஒரு செய்தி இருக்கலாம். சில செய்திகள் ஊடகங்கள்ல அப்படி பேசுறாங்க, அரசியல் விமர்சகர்களும் அந்த கருத்துக்களை சொல்கிறார்கள், எதிர்கட்சிக்காரர்களும் சிலருக்கு அந்த செய்தி கிடைத்திருக்கிறது. அது நம்பகத்தன்மையான செய்தியான்னு நமக்கு தெரியாது. ஆனா என்னுடைய அனுமானம் என்பது, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகளை முற்றிலுமாக முடக்கிவிட வேண்டும். இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வு இருக்கிறது சார். வெளியில வந்து எப்படின்னா, அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு சொல்லி, அது மாதிரி இப்ப வந்து ஜிக்கு வந்து ரெண்டு காலு கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருக்கு. என்னன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு பிராமின் நான் பிராமின் பிரச்சனைகள் உருவாகி இருக்கு. இப்ப இதே காலகட்டத்திலேயே மோடியை வந்து காலி பண்ணி யோகி ஆதித்யநாத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு RSSலயே ஒரு திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. அதனுடைய வெளிப்பாடுதான் சுப்பிரமணிய சாமி மாதிரியான ஆட்கள்லாம் கடுமையான அட்டாக்க மோடியை நோக்கி வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள நடக்கிற உட்கட்சி யுத்தம் ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் என்னதான் வலுவாக இல்லை, நாங்க தான் பலமாக இருக்கோம், 5 மாநில தேர்தலை சிறப்பா சந்திச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே கூட 5 மாநில தேர்தலில் வெற்றி பெற்று விட்டோம் என்று ஆனந்த தாண்டவம் ஆடினாலுமே கூட நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களுக்கு ஏற்பட போகிற பின்னடைவை இவர்கள் எப்படி சரி செய்து கொள்வது என்பதற்கு இப்போதே வெள்ளோட்டம் பார்க்கிறார்கள். என்ன பண்ண முடியும்? தேர்தலை முறையாக எதிர்கொண்டு விட்டால் நிச்சயமாக தோல்வி உறுதி என்பதை இப்போது மோடி உணர்ந்து கொண்டார். அதனாலதான் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, பிரச்சாரம் பேசுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தால் தானே, பேசுவதற்கு தலைவர்கள் இருந்தால் தானே நீங்க பிரச்சாரத்தையே பண்ண முடியும். எனவே பிரச்சாரம் செய்யக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிற கட்சிகள் யார், அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யார்? இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன டார்கெட் இருக்கு? மணீஷ் சிசோடியாவை கைது பண்ணி பிப்ரவரி மாசத்தோட ஒரு வருஷம் ஆக போகுது சார். ஒரு வருஷம் ஆச்சு. நீங்க இது வரைக்கும் ட்ரையலுக்கு வந்துச்சு அந்த செஷன். நீதிமன்றத்திலேயே ED ஆபீசர்ஸ் ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்தாங்க, கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் என்ன சொன்னாங்க? குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கு உங்கள்ட்ட ஆவணம் இல்லையான்னு நீதிபதிகள் கேட்டாங்க. இப்போதைக்கு ஆவணம் இல்லை, போதுமான அவகாசம் தேவைன்னு சொல்லி அவகாசத்தை நீட்டிச்சுக்கிட்டே போனீங்க. அப்ப ஆவணம் இல்லாமலேயே ஒரு துணை முதலமைச்சரை கைது பண்ணி ஓராண்டுகளாக நீங்க சிறையில் வச்சிருக்கிறீங்களே. மது விற்பனையில் முறைகேடு நடந்துருச்சு, ஆன்டி மணி லாண்டரிங் அதுல இருக்கு, பண பரிவர்த்தனை என்பது சட்டவிரோதமாக இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. என்ன முகாந்திரத்தோட நீங்க அந்த வழக்கை விசாரிச்சிருக்கீங்க? இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அதான் கேட்கிறாரு. எல்லாரும் என்ன சொல்றாங்க, சம்மன் அனுப்பிச்சாச்சு, ஏன் அவர் போய் ஆஜராகலன்னு கேட்கறாங்க. எதற்கு சார் அவர் போய் ஆஜராகணும்? ஒவ்வொருவருக்கும் நீங்க சம்மன் அனுப்புங்க. நீங்க அவர் ஒரே ஒரு விஷயம் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டார். பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே ரொம்ப தெளிவா சொன்னார். அவருடைய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப கிறிஸ்டல் கிளியர். யாருக்கு வேணும்னாலும் சம்மன் அனுப்புறாங்க, யாருக்கு வேணும்னாலும் வாரண்ட் அனுப்புறாங்க, ஏதாவது ஒரு குறைந்தபட்ச ஆதாரத்தை தர முடிகிறதா இவர்களால்னு கேட்டார். ஒண்ணும் இல்ல சார், ஒரு சின்ன உதாரணம். ED இப்ப மத்திய பிரதேசத்துல ஒரு வேலையை செஞ்சாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுகிற ஒரு வேட்பாளர், அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சாங்க. அவர் எதற்காக இந்த சம்மன்னு கேட்டாரு. நீங்க நேர்ல வந்தா தான் விளக்கம் சொல்ல முடியும்ன்றாங்க. சார், ஒரு சம்மனை அனுப்புறதுக்கே நீங்க நேர்ல வந்து விளக்கம் சொல்ல சொல்றீங்கன்னா அப்ப அச்சுறுத்துகிற நடவடிக்கை தான் இந்த நடவடிக்கை. அவரை கடைசி நேரத்தில் தேர்தலில் போட்டியிட விடாமல், தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாமல் தடுப்பதற்கு ஒரு யுக்தி நடந்தது. அவர் உடனே நீதிமன்றத்தினுடைய படியேறினார். நீதிமன்றம் என்ன சொன்னது? அவர் தேர்தலில் போட்டியிடுகிறார், அவர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளர், எனவே அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு ஒரு தேதியை அறிவித்து அந்த தேதியில் அவர் ஆஜராக வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆஜராவதற்கு தயாராக இருப்பார்னு சொல்லி ஒரு இடைக்கால தடை அந்த சம்மனுக்கு விதிச்சாங்களா இல்லையா? அப்போ ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டே நீங்க தேர்தல் பிரச்சாரம் செய்ய விடாம தடுக்கிறதுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பயன்படுத்துறீங்க. ஒரு ரியல் எஸ்டேட் விஷயத்துக்கு ஒரு நிலம், வெறும் 6 ஏக்கர் நிலம் சார் அது. இந்த துறை என்பது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அட்டானமஸ் பாடின்னு இந்த அமைப்புக்கு பேரு. இந்த அமைப்பு இந்த அளவுக்கு சீர்கெட்டு போற அளவுக்கு ஒரு கேவலமான அமைப்பை மாத்திருக்கீங்களே. ED என்ன சார் அமைப்பு? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த அமைப்பு அது? ரியல் எஸ்டேட் புரோக்கர் அவங்க.
அவங்க என்ன வழிப்பறி கொள்ளை பண்ற கும்பலா அவங்க? அவர்கள் அதிகாரிகள் இல்லையா? அவர்களுக்கென்று ஒரு மாண்பு இல்லையா? அந்த மாண்பு கெட்டு ஒளிவதற்கு இந்த அரசு காரணமாக இருக்கிறது. அதனால்தான் நாம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஒரு காலத்துல மோடிக்கு வேலை செஞ்சாங்க, ஒரு காலத்துல நிர்மலா சீதாராமனுக்கு வேலை செஞ்சாங்க, ஒரு காலத்துல யாருக்கு வேலை செஞ்சாங்க? அமித்ஷாவுக்கு வேலை செஞ்சாங்க. இப்ப இந்த வட்ட செயலாளராக இருக்கக்கூடிய குணசேகரனுக்கு வேலை செய்யறாங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம் பாருங்க. இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்க வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு தன்னாட்சி பெற்றிருக்கிற அமைப்பு, அவர்கள் வந்து எந்த இடத்தில் பண பரிவர்த்தனை சட்டத்துக்கு விரோதமா நடந்தாலும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொன்னா மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? காரி உமிழ மாட்டாங்களா மூஞ்சில? அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு சார். ஈடின் என்று சொன்னாலே அந்த துறைக்கென்று ஒரு மாண்பு இருந்தது, ஒரு அச்ச உணர்வு. நீங்க சொல்றது மாதிரியே வச்சுக்குவோம், அரசியல்வாதிகள் இடத்துல ஒரு அச்ச உணர்வு ஈடிக்கு இருந்ததுன்னே வச்சுக்குவோம். மக்கள்லாம் இன்னைக்கு சிரிக்கிறானே, ஈடியா? ஆமா சார், சம்மனை ஒழுங்கா அனுப்ப தெரியாம ஜாதி பேரை போட்டு சம்மன் அனுப்பிச்சிடும் அவன் தானேன்னு கேட்கறாங்களா இல்லையா? நீங்க அப்படிதான் அனுப்பு. ஒரு பின்கோடை உங்களுக்கு ஒழுங்கா எழுதி அனுப்ப தெரியலையே, ஒரு பின்கோடு உங்களுக்கு ஒழுங்கா எழுதி. ஆனா அவங்கள சொல்லி குறை இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க அமைச்சருக்கே கூட்டல் கணக்கு தெரியாது. 2 2 4ன்னா அந்த அம்மா 2 2 5.5ன்றாங்க. அதனால அந்த அம்மாவுக்கு கூட்டல் கணக்கே தெரியாது நிதி அமைச்சர்னால அவங்க கீழே இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்த துறைக்கு வந்து அட்ரஸ் எழுத தெரியலன்னா நம்ம கோச்சிக்கவே கூடாது. பின்கோடு எழுத தெரியாம ஜாதி பேரை சொல்லி நீங்க சம்மன் அனுப்பிச்சிடுறது. சம்மன் அனுப்பிட்ட பிறகு ஆமான்னு சொல்லி நீங்க வந்து நாங்க செஞ்சது தவறுதான்னு சொல்லி வித்ட்ரா பண்ணிக்கிறது. நாங்க வந்து மணல் விவகாரத்துல நாங்க தான் வந்து ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால நீங்க வந்து எனக்கு இந்த தொகையை கொடுத்தீங்கன்னா உங்களை ரைடுல இருந்து நான் காப்பாத்தி விடுறேன்னு சொல்லி பின்னாடி கொள்ளைப்புற வழியாக பேசி 10 லட்சம் 15 லட்சம் பணம் வாங்குறது. ராஜஸ்தான்ல அசோக் கெலாட் கைது செஞ்சாரா இல்லையா? எதுக்காக கைது செய்தாரு? சிட்ஃபண்ட் நிறுவனத்தின் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இருந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களை விடுதலை செய்வதற்கு நீங்க கையூட்டு பெற்றீங்க. காணொலி காட்சிகளோட உங்களை கைது பண்ணாங்களே, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வாய் திறந்ததா? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை கையில் வைத்திருக்கக்கூடிய நிதித்துறையினுடைய அமைச்சர் வாய் திறந்தார். மற்றதற்கெல்லாம் வாய் திறக்கிறாரு நிர்மலா சீதாராமன். இதுக்கு வாய் திறக்கணுமா வேணாமா சார்? எவ்வளவு இடங்கள்ல சார்? ஒரு ஊர்ல ரெண்டு ஊர்லயா? எல்லா ஊர்லயும் இதே அக்கப்போரு. அங்க போய் காசு கேட்கறது, இங்க போய் காசு கேட்கறது, விவசாய நிலங்களை மிரட்டி பிடுங்கிறது. என்ன வேலை சார் நீங்க செய்றீங்க? நீங்க யாரு சார்? ED அதிகாரிகளா குண்டா சார் நீங்க? அது முதல்ல இப்ப தெரிஞ்சாக வேண்டியிருக்குல்ல. மக்கள் இப்ப அப்படிதான் பாக்குறாங்க. நீங்க வந்து ஒரு அதிகார வர்க்கத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு தனிப்பட்ட முறையில் வேலைகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நீங்கள் மாறி இருக்கிறீர்கள் என்பதுதான் இப்போது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம். இதற்கெல்லாம் நிர்மலா சீதாராமன் வாய் திறந்து பதில் பேசணும். ஆனா அவங்க பதில் பேச மாட்டாங்க.
இதில் நீங்கள் குறிப்பிட்டது போல் ED சம்மன் அப்படின்ற விஷயம் வந்து முக்கியத்துவம் பெறுது. நேற்று 2 முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுச்சு. அதில் வந்து ஒன்று, செந்தில் பாலாஜி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, அவரை வந்து அமைச்சராக வைத்திருக்க வேண்டுமா வைத்திருக்க கூடாதா என்பது முழுமையாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த அதிகாரம் இருக்குது, ஆளுநருக்கு கிடையாது அப்படின்றத சொல்லிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மணல் குவாரி சம்பந்தமாக ED அனுப்பிய சம்மனுக்கு ரத்து பண்ணிட்டாங்க. அதுமேல எங்களுடைய அடுத்த உத்தரவு வர வரைக்கும் நீங்கள் வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்கக்கூடாது அந்த சம்மனில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த சம்மன் அப்படின்ற விஷயமே வந்து இப்போது ஒரு ஈடிக்கான அந்த முக்கியத்துவமான அந்த விஷயம் வந்து, அதாவது அது முக்கியத்துவம் பெறாத வகையில் இல்லை அதை வந்து அது களங்கம் கற்பிக்கும் கூடிய வகையில் வந்து ED சம்மன்ற விஷயம் வந்து போய் நின்றுருக்கா அப்படின்ற ஒரு பார்க்குறோம். நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
சார், இப்ப இந்த நேத்து கோர்ட் தீர்ப்புல ஒரே ஒரு செய்தி தான். அதாவது ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற சம்மனுக்கு இடைக்கால தடை விதிச்சிருச்சு நீதிமன்றம். என்ன சொல்லி தடை விதிச்சாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து விசாரணை நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சியர்களிடத்திலே நேரடியாக பேசி அறிக்கைகளை பெற்ற பிறகுதான் வழக்கு பதிவு செய்யணும், சம்மன் அனுப்பணும். ஏனென்று சொன்னா மைன்ஸ் உங்க டிபார்ட்மெண்ட் கிடையாது. மைன்ஸ்ல ஆன்டி மணி லாண்டரிங் நடந்திருக்கு, அதுதான் குற்றச்சாட்டு. மைன்ஸ்ல என்ன நடந்திருக்குங்கிறத மானிட்டர் பண்ற வேலை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு. அதனாலதான் நான் வந்து எரும மாடு செத்து போனா நீங்க ஒன்னும் கைது செய்ய வேண்டிய வேலை இல்லைன்னு சொன்னேன். இப்ப மைன்ஸுக்கு பொதுப்பணித்துறைன்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அந்த துறைக்கு செயலாளர்கள் இருக்காங்க, அந்த துறைக்கு அதிகாரிகள் இருக்காங்க. இது எல்லாம் கடந்து எந்த மாவட்டத்துல இயங்கி கொண்டு இருக்கிறதோ அந்த மைன்ஸ், அதுக்கு டிஆர்ஓ இருக்கிறாரு, அதுக்கு ஆர்டிஓ இருக்கிறாரு, அதுக்கு கலெக்டர் இருக்காரு, சப் கலெக்டர்ஸ் இருக்காங்க. இவ்வளவு கட்டமைப்பு இருக்கு சார். நீங்க இந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் ஓவர்லுக் பண்ணி வழக்க பதிவு பண்ணீங்க. சரி, வழக்கு பதிவு பண்ணிட்டதா சொல்லி நீங்க சம்மன் அனுப்பிச்சீங்க. வழக்கு பதிவு பண்ணீங்களான்னு கூட தெரியாது, சம்மன் அனுப்புனீங்க. நீங்க சம்மனை நீங்க யாருக்கு அனுப்பிச்சீங்க? மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பிச்சீங்க சார். மாவட்ட ஆட்சியர் இதுல எந்த இடத்தில் நேரடியாக தலையிடக்கூடியவர்களாக இருக்கிறார்? அதனாலதான் தமிழ்நாடு அரசு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கையில் எடுத்து நீதிமன்றத்துக்கு போனது. நீதிமன்றத்துக்கு போனோடனே அதுக்கு தடை விதிச்சுட்டாங்க. இப்ப நேத்து நடந்திருக்கிற ஸ்டே இருக்குல்ல, நேத்து கொடுத்திருக்கிற உத்தரவு இருக்குல்ல, இது வந்து தனிநபர்கள் தொடுத்த வழக்கினுடைய தீர்ப்பு தான். நான் அப்படித்தான் அதை வந்து பாக்குறேன். என்ன தனிநபர் சொன்னாங்கன்னா, SR ராமச்சந்திரனும் அதே மாதிரி ரத்னமும் இன்னும் 2-3 பேர் பேரெல்லாம் சொன்னாங்க. எனக்கு இவங்க 2 பேர் தான் நினைவுல இருக்கு. இந்த 2 பேரும் உட்பட மற்றவர்களும் சேர்ந்து ஒரு வழக்கை தொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த சம்மன் ஏற்கனவே அனுப்பப்பட்டதுல ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. எங்க நிறுவனங்கள் முறைகேடு செய்ததாக சொல்கிறார்கள், ஆனால் எங்களுடைய நிறுவனத்தின் பெயரோ எங்களுடைய பெயரோ இடம்பெறவில்லை வழக்குல. மாறாக எங்களுடைய பெயருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு எங்களை நேரில் ஆஜராக சொல்கிறார்கள். எந்த வகையில் நாங்கள் குற்றம் செயல் செய்திருக்கிறோம் என்று சொல்லாமல் எங்களை எப்படி ஆஜராக சொல்வதுன்னு. இதுதான் சார் இப்ப ED கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. இந்த 2 விவசாயிகளுக்குள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்காக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியினுடைய வழக்காக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே எந்த விதமான ஆதாரம், அடிப்படை ஆதாரமும் இல்லாம சார், ஒரு கொலைக்கு ஒருத்தனை நீங்க கைது பண்ணா கூட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை ஆதாரங்களை கணக்கில் கொண்டுதான் கைது நடவடிக்கை இருக்க வேண்டும்.
ஒண்ணு நேர்ல பார்த்த சாட்சி இருக்கணும், இல்ல ஏதாவது ஒரு சாட்சியை நீங்க ப்ரொடியூஸ் பண்ணணும், இல்ல எதையாவது ஒரு விஷயத்தில் கைது செய்திருக்கிற குற்றவாளி உண்மையிலேயே தவறுதான் செய்தான் என்பதை நீங்க நிரூபிக்கணும். அப்பதான் நீங்க இல்லைன்னா வழக்குல ஒரு சாராம்சம் ஒண்ணு சொல்லுவாங்க, நீதிமன்றத்துக்கு தொடர்ந்து போய் வந்திருப்பவர்களுக்கு அது தெரியும். நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடித்ததன் காரணமாக அபராத தொகைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க நீதிமன்றத்திற்கென்று அலுவல் பணிகள் இருக்கிறது, ஏராளமான வழக்குகள் கொட்டி கிடக்கிறது நீதிமன்றத்துல. என்ன அந்த வழக்குகளையே முறையாக விசாரிக்க வேண்டியிருக்கு. நீங்க ஒரு பொய் கேஸை கொண்டு போய் போட்டு கொண்டு போய் நிறுத்தினீங்கன்னா உங்களால நிரூபிக்க முடியாம போனா அது நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடித்ததாக கருதி நீதிபதிகள் உங்களுக்கு அபராதம் விதிப்பாங்க. இப்போ ஒவ்வொரு கேஸுக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படி அபராதம் விதிக்க வேண்டிய துறையாக மாறி இருக்கு. இப்ப நீதிபதிகள் எல்லாம் அடுத்து என்ன செய்ய போறாங்க?
இல்லை, இனி அந்த ED சம்மன்ஸ்க்கு மதிப்பில்லாமல் ஆகிவிடுமோன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதுதான் சார் நான் சொல்றேன். நீங்க ஒட்டு மொத்தமாக இந்திய துணை கண்டத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ஏற்கனவே இது குறித்து பேசுகிற போது செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞராக இருந்த அண்ணன் NR Ilango ஒரு செய்தியை சொன்னாரு. அதை வந்து நீங்க கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. இது வரைக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பதிவு செய்திருக்கிற வழக்குகள்ல 8% வழக்குகள் கூட ட்ரையலுக்கு வரலன்னு சொன்னாரு. 8% எத்தனை கேஸ்? 100 கேஸ்ல 8 கேஸ் கூட ட்ரையலுக்கு வரல. எத்தனை கேஸ் நீங்க ஃபைல் பண்றீங்க? அப்ப ட்ரையலுக்கு வந்த கேஸ் எத்தனை? அதனாலதான் நான் சொன்ன அந்த நீதிமன்ற நேரத்தை வீணடித்ததாக இவர்களுக்கு அபராதம் விதிக்கணும்னு சொன்னது அதுக்கு தான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களால ஒருத்தரை கைது செய்வதற்கு சம்மன் அனுப்ப முடியுது. அந்த சம்மனை நீங்க அனுப்பிச்சு கைது பண்ணிடுறீங்க. வானளாவிய அதிகாரம் உங்களுக்கு தரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது இல்ல, அதுல நீங்க கைது பண்ணிடுறீங்க. ஆனா என்ன முகாந்திரம் இருக்கு? நிரூபிக்க முடியல சார். உங்களுக்கு கையில ஆதாரங்கள் இருந்ததுன்னா ட்ரையலுக்கு கேஸை கொண்டு வந்திருப்பாங்க, ஆதாரங்களை நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருப்பாங்க, வழக்கு ஹியரிங்க்கு வந்திருக்கும். இவங்க வந்து கால நீட்டிப்பு தானே செய்து கொண்டே போறாங்க. வழக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ? ஒண்ணும் இல்ல, செந்தில் பாலாஜி ஜெயில இருக்காரு சார், அமைச்சர் செந்தில் பாலாஜி. என்ன அவருக்கு ஹியரிங் நடந்திருக்கு? எத்தனை ஹியரிங்க்கு அவர் போய் ஆஜரானார்? என்னென்ன ஆதாரங்களை நீங்க சமர்ப்பிச்சீங்க? என்ன ஆதாரங்களை நீங்க கொண்டு சமர்ப்பிச்சீங்க? இது வரைக்கும் வந்திருக்கா அந்த செய்தி? அல்லது நீதிமன்றத்திலாவது நீங்க சமர்ப்பிச்சிருக்கிறீங்களா? என்ன ஆதாரங்களை நாங்க ஒப்படைச்சிருக்கிறோம்னு சொல்லி? ஏன் இவ்வளவு காலம் நீட்டிப்பு, இவ்வளவு காலம் எதற்கு இழுத்தடிக்கிறீங்க? அப்ப உங்களிடத்துல போதுமான ஆதாரம் இல்லை.
இல்ல, 900 பேரை எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம்னு சொல்றாங்க.
இப்ப இந்த சம்மன்
செந்தில் பாலாஜி வழக்கு 900 பேரை சேர்த்துருக்கோம், அதற்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து இன்னும் தமிழக அரசு அனுமதி கொடுக்கல அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா?
சார், நான் ஒரு விஷயம் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். செந்தில் பாலாஜி என்கின்ற அமைச்சர் மீது வழக்கு, அவர் வீட்டுல நீங்க ரைடு போனீங்க, அவரை நீங்க கைது பண்ணிட்டீங்க. நீங்க 2000 பேரை கூட சேர்க்க, 900 பேர் இல்ல, 2000 பேரை கூட சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாரையும் சேர்க்க முடியும். நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னா நாளைக்கு எனக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சு என்ன கூட நீங்க சேர்த்துருவீங்க, ஒன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, வழக்கு ஏன் சார் ட்ரையலுக்கு வரல?
நீங்க இன்னமுமே அப்ப நான் என்ன கேட்கிறேன், 900 பேரை இந்த வழக்குல சேர்த்தீங்கல்ல, அப்ப இந்த 900 பேர் யாருன்னு தெரியாம இந்த 900 பேர் இந்த வழக்குல சேர்க்கணுமா சேர்க்க வேண்டாமா, தேவை இருக்கா இல்லையானே தெரியாமலா நீங்க கைது பண்ணீங்க? அப்ப உங்களுக்கு கைது செய்யறதுக்கு முன்னாடி அந்த அறிவு இல்லையா? கைது செய்வதற்கு முன்பு அது குறித்த புரிதல் இல்லையா? எதன் அடிப்படையில் அப்ப நீங்க கைது செய்தீங்க? ஒருவேளை இந்த 900 பேரும் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான், பிறல் சாட்சியம் கொடுக்குறான்னு வச்சுக்கோ. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கேஸ்ல அதுதான் நடந்தது. அதிமுக கவர்மெண்ட்ல நடந்த போட்ட கேஸ், அந்த கேஸ் அதிமுக கவர்மெண்ட்ல அவர் போக்குவரத்து துறையில இருக்கும்போது தான் நடந்த பிரச்சனை. அந்த பிரச்சனை பணம் கொடுத்தவனும் பிறல் சாட்சியா மாறிட்டான், பணம் கொடுத்தான்னு குற்றம் சாட்டினவனும் பிறல் சாட்சியா மாறிட்டான், செட்டில்மெண்டே ஆயிடுச்சுன்னு நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க. அந்த கேஸை தான் இவங்க தூசி தட்டி எடுத்தாங்க, செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்ன கேஸ். இப்ப 900 பேரும் பிறல் சாட்சியா மாறிட்டான்னா இப்ப கைது செய்து அவர் சிறையில வச்சிருந்த நாட்களுக்கு யார் சார் பதில் சொல்றது? சரி, பதில் சொல்றது கூட இருக்கட்டும், அவர் நோய்வாய்ப்பட்டு போனாரு, அவருக்கு அட்டாக் வந்துருச்சே, அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டுச்சே, நாட்களை திருப்பி தர முடியாது, அவரோட உடல் ஆரோக்கியத்தை திருப்பி தர முடியுமா? நான் ஒரு செந்தில் பாலாஜியை சொல்றேன், இது மாதிரி எத்தனை பேர் இப்ப இந்த விவசாயிகளை இவ்வளவு சீரழிச்சிருக்கிறீங்களா நீங்க, இவ்வளவு அச்சுறுத்தி இருக்கிறீங்களா நீங்க, எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. ஒருவேளை மன உளைச்சல் அதிகமாகி தற்கொலைக்கு அவர்கள் தூண்டப்பட்டிருந்தால் அந்த உயிருக்கு யார் சார் உத்தரவாதம் கொடுக்கிறது? அவர்கள் பாவம் ஒட்டிய வயிறோடு அந்த முகங்களை பார்ப்பதற்கே அவ்வளவு பஞ்சை பராரிகள் போல இருக்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து டெல்லிக்கு வாண்டிருக்கிறீங்க இந்த லட்சணத்துல. நீ வந்து இப்ப வந்து இந்த சொத்து குறித்த ஆவணங்களை கொண்டு வந்து நேர்ல கொடுக்கலன்னா உனக்கு என்ன அவ்வளவு அரிப்பு என்னன்னு நான் கேட்கிறேன். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அவ்வளவு தேவை என்ன வந்திருக்கு? எதற்காக இந்த அளவுக்கு ஒரு இழிவான நிலைக்கு நீங்க மாறி போயிருக்கிறீங்க? உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பணி என்ன சார்? உங்களுக்கு தந்திருக்கிற அதிகாரம் என்ன சார்? நீங்க ஏன் சார் அடித்தட்டு மக்களை போய் மிரட்டுறீங்க? ஒட்டிய வயிர்களோடு பஞ்சை பராரிகள் போல அவர்கள் வந்து உங்களுடைய அலுவலகத்தில் நின்றால் வழக்கறிஞர்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிறீர்கள். நீ வந்து அந்த ஆவணங்களை கொண்டு வந்து கொடு என்று சொல்கிறீர்கள். அந்த ஆவணத்துக்கும் பண பரிமாற்றத்துக்கும் என்ன சம்பந்தம்னு அந்த விவசாயிகள் கேட்கிறாங்க. அது அவர்களுடைய பூர்வீக சொத்து. ஆனால் அது குறித்தெல்லாம் சொல்லாமல் நீ வந்து கொடுக்கலன்னா டெல்லிக்கு வரணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல். அப்போ உங்களிடத்துல எந்த விதமான முன் தயாரிப்பும் கிடையாது சார். ஒரு வழக்குல நீங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா உடனே வந்து கைது செய்ய மாட்டாங்க. போலீஸ் அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட நபர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு பார்ப்பாங்க, அவருடைய பின்புலம் என்னன்னு பார்ப்பாங்க, உண்மையிலேயே இந்த வழக்குல அவருக்கு தொடர்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கைது செய்வாங்க. கைது செய்த பிறகு கைது செய்தது சரிதான் என்பதை நிரூபிப்பதற்கு ஆவணங்களை திரட்டுவாங்க. அப்புறம் கேஸ் ட்ரையலுக்கு வரும், நீதிமன்றத்துல போய் கொடுப்பாங்க. இதுதானே வழக்கு நடைமுறை. நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதற்கு முன்பு ஏதாவது ஒரு வழக்குக்கு இந்த நடைமுறையை நீங்க ஃபாலோ பண்ணிருக்கிறீங்களா? இப்ப மணிஷ் சிசோடியாவுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு நீங்க சொல்லல. இப்ப மேற்கு வங்கத்துல ஒரு தலைவரை நீங்க வந்து கைது பண்றீங்க, இதற்கு என்ன ஆதாரம்னா இவரையும் நீங்க வருஷ கணக்குல ஜெயில வச்சிருப்பீங்க, மணிஷ் சிசோடியா வச்ச மாதிரி, செந்தில் பாலாஜியை வச்சது மாதிரி. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட்டிட்டு போய் வைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க. ஆனா எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை இப்படியெல்லாம் நீங்க நசுக்கலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜனநாயக படுகொலையை செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு துணை போகலாம் என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நினைக்கும் என்று சொன்னால் நாளை ஆட்சி மாறும்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய அதிகாரிகள் கொஞ்சமாவது இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதே நிலைமை இப்படியே இருக்கும் என்று அவர்கள் கருதிவிடக் கூடாது. அப்போ உங்க நிலைமை என்னவாக மாறும்? அப்ப காங்கிரஸுக்கு நீங்க உடனே இதே மாதிரி வேலையை பார்க்கறதுக்கு நீங்க தொடங்கிடுவீங்களா? அதை யோசிச்சு பார்க்கணும்ல. ஒரு துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் என்பவர்கள் குறைந்தபட்சமாவது ஒரு நாணயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அறத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மாறாக இந்த அளவுக்கு கேவலமாக போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் உண்மையிலேயே ஒரு விஷயம் சார், எல்லாரும் கேட்டாங்க சட்ட ரீதியா சரியா இல்லையான்னு சொல்லி. இந்த துறை இவ்வளவு அம்பலப்பட்டு போனதற்கு, இவ்வளவு பாழ்பட்டு இழிநிலைக்கு போனதற்கு காரணம் இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிற நிர்மலா சீதாராமன் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் அந்த IRS அதிகாரி கடிதம் எழுதினார். அவர் எழுதிய கடிதம் சட்ட ரீதியாக சரியா இல்லையா என்பது அல்ல, தார்மீக ரீதியாக சரி. இந்த அளவுக்கு கேவலமான நிலைக்கு ஒரு துறை மாறி போயிருக்கிறது. அந்த துறைக்கு நீ அமைச்சர் என்று வாய் சவடால் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் உனக்கு கொஞ்சமாவது அரசியலில் அறம் இருக்கிறதா? உனக்கு கொஞ்சமாவது நீ இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாயே, பொய் கணக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அன்றாட பொய்களை டுபாக்கூர் போல அடித்து விட்டு கொண்டிருக்கிறாயே, உனக்கு கொஞ்சமாவது உன்னுடைய துறையில் நடக்கிற செய்திகள் தெரிகிறதா? அல்லது தெரிந்து கொண்டே அதையெல்லாம் மக்கள் பேசக்கூடாது என்று மடைமாற்றுவதற்காக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா என்பதை நிர்மலா சீதாராமனுடைய முடிவுக்கே நம்ம விட்டுருவோம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.